ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நாள் கழித்து ஒரு டே இன் my vlog வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். ஸோ இது வந்து மார்னிங் vlog. பசங்க வீட்டுக்காரர் எல்லாம் வந்து ஆஃபீஸ்க்கு ஸ்கூலுக்கு போன அப்புறம் என்னுடைய ரொட்டீன் எப்படி இருக்குது அப்படின்னு தான் பார்க்க போகிறீங்க. ஸோ மார்னிங் டெய்லி பண்ண முடியலனாலும் எக்ஸசைஸு என்னைக்காவது ஒரு நாள். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஷூட் பண்ணுறேனே அப்படின்னு தான் இந்த பாயெல்லாம் விரிச்சு போட்டு நின்றுட்டுருக்கேன். அட்லீஸ்ட் இதுக்காகவாவது நம்ம எக்ஸசைஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஓஹோ ஆஹா எக்ஸசைசஸ்லாம் கிடையாது. ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெச்சஸ்ஸு, அதுக்கப்புறம் அந்த ஒரு யூடியூப்பில் ஒரு சேனல் ஒன்று இருக்கும், ஒரு ஃபாரின் சேனல், என்னது அது, வாக் வித் மீ, அந்த மாதிரி ஒன்று ரெண்டு சேனல் இருக்கும். டான்ஸ் ஒர்க் அவுட்ஸ் இருக்கும். அதில் ஏதாவது ஒன்று போட்டு விட்டுட்டு நம்ம வந்து அதை வந்து கையை காலை அசைச்சிட்டு இருக்க வேண்டியது தான். இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பெட்டெல்லாம் அரேஞ்ச் பண்ணுறது. ஏன்னா போட்டது போட்டபடி அப்படியே தான் இருக்கும். நம்ம வந்து இந்த பெட்ஷீட் அரேஞ்ச் பண்ணுறது. நம்மளுடைய ரூமோட தீம் வந்து ரெட்டுன்றதுனால முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் வந்து ரெட் கலர்லேயே முயற்சி பண்ணுவோம். முடியாத அளவுக்கு கொஞ்சம் பர்பிளும் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிப்போம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பசங்க ரூமுக்கு போய் பசங்களோட பெட்டெல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணுறது. அதுதான் காலையோட வேலைகள். பார்த்தீங்கன்னா நான் மோஸ்ட்லி ரொம்பலாம் செய்ய மாட்டேன். ஒன்று ரெண்டு வேலைகள் தான். ஏன்னா என்னதான் பசங்க இருக்கிற வீடுன்றதுனால நம்ம என்னதான் வேலை செஞ்சாலும் பார்த்தீங்கன்னா அது எண்ட் ஆஃப் the டே வந்து அது கலைஞ்சு தான் போவோம். அவ்வளோதான். கடகடன்னு வேலையெல்லாம் செஞ்சுட்டு நம்ம வந்து அடுத்தது பார்த்தீங்கன்னா குளிக்க போகிறது. ஃபாஸ்ட்டாக 5 மினிட்ஸ் தான் குளிக்கிறதுலாம். குளிச்ச அப்புறம் அடுத்தது என்னோட ஸ்கின் கேர் என்ன பண்ணுறேன்னு பார்க்கலாம்.
குளிச்சு முடிச்சாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்கின் கேர் தான். ஸ்கின் கேர் அப்படின்ற டாபிக் வரும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ரீசெண்ட் டைம்ஸில் ஒன்று ரெண்டு வீடியோ கீழே எனக்கு கொடுத்திருந்த கமெண்ட் பார்த்தீங்கன்னா, அக்கா உங்களுக்கு ஏன் லிப்ஸுக்கு மேலே இங்கே டார்க்காக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம டாக்டர்ஸ்லாம் யூஸ் பண்ணுற டேர்ம் வந்து ஹைப்பர் பிக்மெண்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பொண்ணு வயசுக்கு வரான்னா நிறைய ஹார்மோனல் சேஞ்சஸ்லாம் நடக்கும்போது இந்த இடத்துல வந்து கருப்பாகும், சம்டைம்ஸ் இங்கே கருப்பாகும், ஏஜிங்னாலையும் இந்த டார்க்னஸ்லாம் வர மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா நார்மலாக கடையில் போயிட்டு ஒரு க்ரீம் வாங்கி, ஒரு ஃபேர்னஸ் க்ரீம் வாங்கி போட்டு நீங்கள் வந்து அதை க்யூர் பண்ண முடியாது. இதுக்கு ப்ராப்பராக நீங்கள் வந்து டெர்மட்டாலஜிஸ்ட்டை பார்த்து அவங்க கிட்ட தான் நீங்கள் வந்து என்ன இதுக்கு சொல்யூஷனோ அவங்களோட ட்ரீட்மெண்ட்டு நீங்கள் கண்டிப்பாக பண்ணணும். ஸோ ஆனால் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா டெர்மட்டாலஜிஸ்டோட கன்சல்டேஷன் ஃபீஸு கிட்டத்தட்ட ஒரு 500 1000 இருக்கும். போக வர டிரான்ஸ்போர்ட்டேஷன் சார்ஜ் பார்த்தீங்கன்னா அதுவுமே ஒரு 1000 வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து என்ன சொல்றது, அப்பாயின்மெண்ட் அவங்க கொடுக்குறாங்கன்னா ஒரு வீக் டேல கொடுத்துட்டாங்க அப்படின்னா நம்ம வந்து ஆஃபீஸ்க்கு லீவ் போட்டு லாஸ் ஆஃப் பேல தான் போனோம். ஸோ இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட்டான சொல்யூஷன் தான் வந்து CureSkin app. CureSkin app அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவோட ஃபேமஸான டெர்மட்டாலஜிஸ்ட் எல்லாமே அந்த ஆப்ல இருக்காங்க. ஸோ நீங்கள் ஜஸ்ட் அதை லாகின் பண்ணி நீங்கள் உங்களோட ஃபேஸோட இஷ்யூஸ் அப்படின்னு சொல்ல போனீங்கன்னா அவங்க வந்து ஃபேஸ் அப்படியே ஸ்கேன் பண்ணி உங்கள் ஃபேஸில் என்னென்ன இஷ்யூஸ் இருக்குது, இங்கே dark spots, hyper pigmentation, acne, ageing spots அப்படின்னு எல்லாத்தையும் அவங்களே பார்த்தீங்கன்னா இன் பர்சன் வந்து அனலைஸ் பண்ணி அந்த இஷ்யூஸ் எல்லாம் கேப்சர் பண்ணி நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க, என்ன இந்த இஷ்யூ வந்து எத்தனை நாளாக இருக்குது, ரீசெண்டாக இருக்கா இல்லை ரொம்ப நாளாக இருக்கா, என்ன ப்ராடக்ட்ஸ் நீங்கள் ஸ்கின்னுக்கு யூஸ் பண்ணுறீங்க, அந்த மாதிரி நிறைய கொஷின்ஸ் நம்ம கிட்ட கேட்டு எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி உங்களுக்குன்னே கஸ்டமைஸ்டாக அந்த ப்ராப்ளம்க்கு ஒரு சொல்யூஷனாக வந்து உங்களுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் கிட் உங்களுக்கு வந்து ரெடி பண்ணுவாங்க. எல்லாத்துக்குமே ஒரே கிட் வராது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இஷ்யூஸ்க்கும் பார்த்தீங்கன்னா அந்த இஷ்யூக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ்டாக ஒரு கிட் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹைப்பர் பிக்மெண்டேஷன் ப்ராப்ளம்க்கு எனக்கு வந்து இந்த கிட் வந்து கொடுத்துருக்காங்க.
4 ஐட்டம் வச்சு ஒரு லெதர் பவுச்சோட கிட்டு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஒரு கிளென்சரு, அடுத்து ஒரு டே க்ரீம், சன்ஸ்க்ரீன் க்ரீம், அப்புறம் ரீஸ்ட்ரக்சர் க்ரீம், அப்புறம் மல்டி ஆக்டிவ் கரெக்டர். இது பார்த்தீங்கன்னா நான் யூஸ் பண்ண உடனே அந்த கிளென்சரே பார்த்தீங்கன்னா ஒரு ஜெல் ஃபார்மில் இருந்தது. நமக்கு நார்மலாக ஃபோம் வர கிளென்சர் மாதிரி இல்லாமல், சோப் மாதிரி இல்லாமல், இது உண்மையிலேயே ஸ்கின்னுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ மைல்டாக இருந்தது. ஸ்கின்னும் பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் ஆச்சு. நான் அதுதான் பார்த்தீங்கன்னா இப்போ ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். உண்மையிலேயே நல்ல ஒரு சேஞ்சஸ் தெரியுதுங்க ஸ்கின்ல.
ஸோ இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி. பார்த்தீங்கன்னா லெஸ் தென் 2K, ஒரு 1500லேருந்து 2Kக்குள்ள தான் ஆச்சு. உங்களுக்கும் இந்த மாதிரி ஏதாவது ஸ்கின் இஷ்யூஸ் இருக்கு, நீங்க வந்து வெளியில சொல்ல தயங்குறீங்க, இல்லைன்னா டாக்டரை பார்க்கறதுக்கு யோசிக்கிறீங்க, பணம் செலவாயிடுமோ அப்படின்னு நினைச்சீங்கன்னா CureSkin ஆப்ல யூஸ் பண்ணுங்க. இது வந்து DIVYA100 அப்படின்ற Coupon code நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 100 ருபீஸ் டிஸ்கவுண்ட்டும் இருக்கு. ஸோ இமீடியட்டா நீங்க CureSkin app டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், லிங்கை இமீடியட்டா கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க.
ஸ்கின் கேர் பண்ணி முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா இந்த பாத்திரம் அடுக்கிற வேலை இருக்குது பார்த்தீங்களா. எப்பப்பா எனக்கு கிச்சன்லேயே பிடிக்காத ஒரே வார்த்தை பாத்திரம். இந்த பாத்திரம் தேய்க்கிறது, பாத்திரம் அடுக்கிறது ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஒரே தலைவலியான வேலை. நமக்கு வந்து என்ன சொல்கிறது, அதுவும் அந்த பாத்திரம் தேய்க்கிறப்போ நம்ம வந்து கொஞ்சம் அதில் தண்ணியோடு இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அதை அடுக்கவும் முடியாது. இந்த உட்டன் கபோர்டில் அந்த ஈரத்தெல்லாம் வைக்கவும் முடியாது. அப்படியே அந்த கபோர்டு இருக்கிறது, இப்போ முன்னாடிலாம் ஓப்பன் கபோர்டாக இருக்கும், ஓப்பனாக அந்த ரேக் ரேக்காக இருக்கும். ஸோ அதில் நம்ம கவுத்து வைக்கும்போது இந்த ஸ்லாப்லாம் இருக்கும் பாருங்கள், அதில் வைக்கும்போது ஈரம் இருந்தாலும் ஓப்பனாக இருக்கிறதுனால ஸ்மெல் வராது. இப்போ இருக்கிறது எல்லாம் அந்த இன்டீரியர் மாடல் கிச்சன்லாம் இருக்கிறதுனால எல்லாத்தையும் போட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிடுறோமா, ஒரு துளி ஈரம் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்மெல்லு வர்றது. அதில் நம்ம அந்த நாப்தலின் பால்ஸு, சிலிக்கா ஜெல் இதெல்லாம் வச்சு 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 நமக்கு ரொம்ப தொல்லையாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பாத்திரத்தெலாம் அடுக்கின அப்புறமா நமக்கு வந்து அந்த மேடையை க்ளீன் பண்ணுறது. ஏன்னா அந்த பாத்திரம் தேய்க்கிற வேலை இப்போ நான் செய்ய மாட்டேன். ஏன்னா ஈவினிங் பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா டிஃபன் பாக்ஸ்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க. அது வரைக்கும் நீ சும்மாவே வச்சுட்டு இருப்பியா அப்படின்னா அந்த அளவுக்கு பாத்திரம்லாம் நாங்கள் வச்சிருக்கிறதே கிடையாது. லிமிட்டடாக ஒரு 4-5 தான். அதனால சிங்க்கு உள்ளேயே இருக்கும், அது பிரச்சனை கிடையாது. அடுத்து நம்ம குளிச்சதுனால வந்து சாமி விளக்கேற்றி சாமி கும்பிட போகிறோம். ஸோ சாமி செல்ஃப் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ரொம்பவே காம்பேக்ட் இந்த சென்ஸ் ஷெல்ஃப் என்னமோ பெருசு தான், ஆனால் நான் வச்சிருக்கிற சாமான்கள்லாம் ரொம்ப கொஞ்சம், நான் என்ன சொல்கிறது, ரொம்ப மினிமலிஸ்டிக் பர்சன். நிறைய வச்சுட்டு அதை நம்ம தேய்ச்சி க்ளீன் பண்ணி கழுவணும். அதெல்லாம் நமக்கு எதுக்கு, அதனால் இன்னும் நேரம் இருக்குது, இன்னும் காலம் இருக்குது அதுக்கெல்லாம் அப்படின்னு நான் வந்து ரொம்பலாம் வாங்கிக்கிறது கிடையாது. ஜஸ்ட் என்கிட்ட இருக்கிறதுனா காமாட்சி அம்மன் விளக்கு 2 விளக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னது அது, நான் இவ்வளோ தான் நான் வச்சுருக்கேன். இந்த சென்ஸ் வெள்ளி பாத்திரம், பூஜை பாத்திரம்லாம் வச்சுருக்கேன். எல்லாமே நான் வந்து பேங்க் லாக்கரில் வச்சுட்டேன். நான் வந்து இதை டெய்லிலாம் நம்ம தேய்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு ரெண்டே ரெண்டு விளக்கு மட்டும் தான் வச்சுருக்கேன். மற்றபடி பார்த்தீங்கன்னா 5 சாமி வச்சு அந்த ஒரு இது வைப்பாங்க பார்த்தீங்களா, அது வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பாபா ஸ்டாச்சு வச்சுருக்கேன், பாபா ஃபோட்டோ வச்சுருக்கேன். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா என்னுடைய பூஜை ஏரியா. மோர் தென் சாமி கும்பிட்றது ப்ராப்பராக அப்படி பண்ணுறதை விட எனக்கு வந்து அந்த சாம்பிராணி போடுறது, ஊதுவத்தி இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அது வந்து ஒரு வீட்டுக்கு ஒரு ப்ளசண்ட்டான ஒரு அரோமா, ஒரு நல்ல ஒரு நறுமணம். அதுவே பார்த்திங்கன்னா ஒரு பாசிட்டிவான ஒரு ஃபீல் ஒன்று கொடுக்கும். முக்கியமாக பார்த்திங்கன்னா அந்த பஞ்சகவிய சாம்பிராணிலாம் இருக்குது பாருங்கள். அது வந்து அதுக்கு ஒரு டிஸ்டிங்டிவான ஒரு ஸ்மெல் கிடையாது. லைக் இது பூ, இந்த பூவோட ஸ்மெல் கிடையாது. அந்த ஒரு மாட்டு சாணம் அதோட அதெல்லாம் அந்த எரிச்ச அந்த ஸ்மெல் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப என்ன அடிக்ஷன் எனக்கு அது. அதனால் நான் வந்து சாமி விளக்கு ஏற்றுறனோ இல்லையோ, நான் அந்த சாம்பிராணி போடுறதை மட்டும் விடவே மாட்டேன். அது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ நான் உங்களுக்கு காட்ட போகிறது சம்திங் ஸ்பெஷல். தைப்பூசத்தை முன்னிட்டு ஒரு ஸ்பெஷலான ஒரு என்ட்ரி டு our house. Murugar தெரியுதுங்களா? தெரியல, கேமரா வேறு சதி பண்ணுது. இப்போ தெரியுது பாருங்கள். ஸோ எனிவே நான் உங்களுக்கு தனியாகவே காட்டுறேன். ஆக்சுவலி இது வந்து வெள்ளியில் சைஸ் பாருங்கள், எந்த சைஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஓரளவுக்கு பெரிய சைஸ் தான். ஓம் போட்டு ஓமில் நடுவில் வந்து முருகர் வந்து நிற்கிற மாதிரி கையில் வேல் வச்சுட்டு கீழே வந்து தாமரை பூ மேலே நிற்கிற மாதிரி கீழே வந்து ஸ்டாண்டு சூப்பராக இருக்குல்ல. இது வந்து பார்த்திங்கன்னா ஜிஆர்டியில் வாங்குறது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இது வாங்குறதுக்காகவே போகலை, வேறு ஒரு வேல் மாதிரி ஒரு ஐட்டம் வாங்குறதுக்காக தான் என் வீட்டுக்கார் போயிருந்தார். பட் ஃபைனலி பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் அடிஷ்னலாக பே பண்ணி இது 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 வந்து ரொம்ப பிடிச்சிருச்சு அவளுக்கு. ஆனால் ஃபைனலாக நான் வேல் தான் சொல்லியிருந்தேன். பட் அவருக்கு வந்து இது ரொம்ப பிடிச்சதுனால இது எடுத்துகிட்டு வந்திருந்தார். ஸோ என்ன பண்ணிகிட்ருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஆஃப்டர்நூன் டைம் ஆயிடுச்சு. நம்ம வந்து லஞ்சு சாப்பிட போகிறோம், ஓகேங்களா? ஸோ லஞ்சுக்கு நான் ஏன் ஸ்டவ் ஆன் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, egg a day keeps doctor away. அதனால் முட்டைகள் எப்பப்போ வீட்டில் இருக்குதோ, இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் the நாள் கிழமை, please go and eat a முட்டை, ஓகேங்களா? ஹீட் ஏன்னா முக்கியமாக லேடிஸ்க்கு calcium like whatever vitamins minerals எதுவுமே பார்த்திங்கன்னா எல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து காய்கறிகள் பழங்கள் எல்லாமே வந்து வீட்டுக்காருக்கும் பசங்களுக்கும் கட்டி கொடுப்போமே தவிர நம்ம சாப்பிட்றோமான்னு கேட்டிங்கன்னா அது வந்து கேள்விக்குறி தான். அதனால் முடிஞ்ச அளவுக்கு முட்டை சாப்பிடுங்க. முட்டை உங்களுக்கு வீட்டில் யாரும் இல்லை அப்படின்னா கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி அதெல்லாம் அரிஞ்சு போட்டு நல்லா புஷ்டியாக சாப்பிடுங்க. ஏன்னா அந்த டைமில் யாரும் நம்மளை கேள்வி கேட்க போகிறதில்ல. தோசைவா எடுத்துகிட்டு வா, சூடாக எடுத்துகிட்டு வா, அதை எடுத்துகிட்டு வா, இதை எடுத்துகிட்டு வான்னு சொல்ல போகிறதில்ல. அதனால் நமக்கு கிடைக்கிற அந்த ஃப்ரீ டைமில் நம்ம வந்து எப்படி நம்மளை நல்லா பார்த்துக்குறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் இருக்கிற ஃப்ரீ டைமில் இல்லை எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யாமல் வீட்டில் வீட்டுக்காரங்களும் பசங்களும் வந்த அப்புறமா வேலை செய்ய ஆரம்பிங்க. ஏன்னா அப்போ தான் நீங்கள் வேலை செய்கிறீங்க அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். இதெல்லாம் என்னோடய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸு, நான் அதான் ஃபாலோ பண்ணுவேன். ஏன்னா காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா காலையில் அவங்க எந்திரிக்கும் போது நம்ம வேலை செய்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம ஃபுல் டே தூங்கிட்டு இருக்கிற மாதிரி அவங்க நினச்சிப்பாங்க. அதனால் எந்த வேலையாக இருந்தாலும் அந்த இன்பிட்வீன் டைமு 5 மணி, அந்த 5 மணி வரைக்கும் டிவி பார்க்குறது, கம்ப்யூட்டர் நோண்டுறது, ஃபோன் நோண்டுறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் நம்ம வந்து ரிலாக்ஸாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அவங்கெல்லாம் ஸ்கூல்லேருந்து ஆஃபீஸ்லேருந்து வந்த அப்புறமா அடித்து பிடிச்சி வேலை செய்யணும். ஸோ இன்னையோட மெனு பார்த்தீங்கன்னா ரைஸ், அவரைக்காய் பொரியல் with egg and egg omelette. So I think இந்த வீடியோ எடுக்கும்போது it was வெட்னஸ்டேவா தேர்ஸ்டேவான்னு தெரியல. ஆனால் எக்குன்றது it has become a vegetarian now. அதனால் வந்து அண்ட் அது மட்டும் இல்லாமல் நான் அந்த வெஜிடேரியன், நான் வெஜிடேரியன், நான்வெஜ் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டாக எந்த ஒரு இதுவும் நான் ஃபாலோ பண்ணுறது இல்லை. அதுக்கு மெயினான காரியம் நான் எங்கே போனாலும் அடித்து சொல்லுவேன், அது எங்கள் வீட்டுக்காரர் தான். எனக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் எனக்கு வெஜிடேரியன் ஃபுட்ஸ் எல்லாம் கொஞ்சம் பிடிக்கும். எங்கள் வீட்டுக்காருக்கு நான் வெஜிடேரியன் ஃபுட்ஸ் எல்லாம் பிடிக்கும். அவருமே வந்து வெஜிடேரியன் தான் பிடிச்சிருந்தது தான். ஆஃப்டர் மேரேஜ் தான் பார்த்தீங்கன்னா அவர் நான்வெஜ் மேலே நான்வெஜ் ஃபுட்ஸ்லாம் இவ்வளோ ஈடுபாடாக சாப்பிட்றாருன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து நான் பார்த்த வரைக்கும் அவர் நான்வெஜ் தான் வச்சு வச்சு சாப்பிட்றாரே தவிர வெஜிடேரியனை வந்து அவ்வளோவா விரும்புறதில்லை. அதனாலேயே பார்த்தீங்கன்னா நாள் கிழமை பார்க்காம நான்வெஜ் சமைக்கிறது அப்படின்னு ஆகி நாள் கிழமை பார்க்காம வெளியில் சாப்பிட்றது அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதனால் நாள் கிழமை பார்க்கறதில்லை. ஸோ சாப்பிட்டு முடிச்சோம்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எடிட்டிங், மெயிலுக்கு ரிப்ளை பண்ணுறது, லைக் what ever நம்ம யூடியூப் சம்மந்தமான விஷயங்கள் அதெல்லாம் வந்து ஓடிட்டுருக்கோம். அதுதான் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த இந்த பசங்க வர்ற வரைக்குமே ஓடும். லஞ்சு சாப்பிட்றதுக்கு அப்புறமா சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எமர்ஜென்சி ஏதாவது இருந்ததுன்னா எனக்கு வந்து மார்னிங்லேயே நான் வந்து கம்ப்யூட்டரில் உட்காந்துட்ருப்பேன், கொஞ்சம் எடிட் பண்ணுறது, டப் பண்ணுறது அந்த மாதிரி. ஏன்னா நான் இது ரொம்ப ஒரு ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு கேஷுவலாக தான் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் வந்து 2 சேனல் இப்போ பண்ணுறதுனால it has become ஒரு ரொட்டீன், ஒரு ப்ரொஃபஷன் ஆயிடுச்சு. ஸோ அதனால் இதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம majority of the time even night டின்னர்லாம் முடிச்ச அப்புறம் கூட நான் வந்து 1 மணி 2 மணி வரைக்கும் இந்த டப் பண்ணுறது, எடிட் பண்ணுறது இந்த வேலைலாம் நடந்துகிட்ருக்கோம். ஏன்னா அஃப்கோர்ஸ் நான் வேலையை விட்டுட்டு ஒரு விஷயம் பண்ணுறேன்னா அதில் நம்ம நல்லா பண்ணணும். எனி பிஸ்னஸ் யூடியூப் மாதிரியோ இல்லை யூடியூப் ஆல்சோ அதுவும் வந்து ஒரு விதமான இதுதான், இன்கம் இல் பண்ணுற ஒரு கைண்ட் ஆஃப் ஒரு பிஸ்னஸ் மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். நம்ம வந்து வீடியோஸ் க்ரியேட் பண்ணி போடுறோம், யூடியூப் அதுக்கு நமக்கு பே பண்ணுது. ஸோ அதை வந்து நம்ம கரெக்டாக பண்ணணும். நம்ம எந்த ஒரு வேலை எடுத்தாலும் ஒரு சாரீ பிஸ்னஸ் பண்ணுறோமோ இன்றைக்கி எனி திங் அது வந்து நம்ம கரெக்டாக அதுக்குன்னு டைம் ஒதுக்கி பண்ணோம். பசங்க வந்துட்டாங்க, இனிமேல் பார்த்திங்கன்னா எனக்கு கம்ப்யூட்டரில் உட்கார முடியாது, கஷ்டம். ஸோ பசங்க வந்த அப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க யூனிஃபார்ம் சேஞ்ச் பண்ண அதெல்லாம் அவங்களே பண்ணிவிடுவாங்க. டிஃபன் பாக்ஸ் எடுத்து சிங்கில் போடுறது, யூனிஃபார்ம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறது, ஃபேஸ் வாஷ் பண்ணுறது அதெல்லாம் பண்ணிவிடுவாங்க. ஈவினிங் பார்த்திங்கன்னா ரெகுலராக நான் கொடுக்குற ஒரே ஸ்நாக்கு இந்த சிப்ஸு, பிஸ்கெட்டு இதெல்லாம் கிடையாது, தோசை சுட்டு கொடுத்துருவேன். இதான் என்னால் முடிஞ்சது. இந்த பிஸ்கெட்டு, சிப்ஸு இதெல்லாம் முடியாது. பசங்க வந்து சாப்பாடு சாப்பிட மாட்டாங்க. அப்படி சாப்பிட்றவங்களாம் இருந்தால் சாப்பாடு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வடிச்சு, நான்லாம் சின்ன வயசில் அதான் சாப்பிடுவேன். சாப்பாடு வடித்து வச்சுருப்பாங்க, அப்பளம் பொரிச்சு வச்சுருப்பாங்க, சாயங்காலம் வந்தோடனே சாப்பிட்டுடுவோம். அதெல்லாம் நான் பார்த்திங்கன்னா தோசை பொடி இதுதான் பார்த்திங்கன்னா என்னுடைய கோ டு ஸ்நாக்கு. கொஞ்ச நேரம் கழித்து ஒரு 6 மணிக்கு மேலே பால் கொடுத்துருவேன். அந்த இது இருக்குது பார்த்தீங்களா, மால்ட் ஏதாவது போட்டு கொடுத்துருவேன். இந்த இந்த இதெல்லாம் வந்ததுக்கப்புறம் நான் வந்து இந்த பூஸ்ட் போன்மீட்டெல்லாம் வாங்குறதில்ல. நிறைய பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மால்ட்லாம் வருது இப்போது இன்ஸ்டாவில் பார்த்தீங்கன்னா இந்த சாக்லேட் மால்ட்டு, ராகி வச்சது, அப்புறம் ஏபிசி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாதாம் அதெல்லாம் வந்ததுக்கப்புறம் நான் வந்து இந்த காம்ப்ளான் அதெல்லாம் வந்து வாங்குறது. பசங்க இதுவே பார்த்திங்கன்னா விரும்பி குடிக்கிறாங்க. அதுலேயே ஆடட் சுகர் இருந்தாலும் நான் வந்து எக்ஸ்ட்ரா கொஞ்சம் சுகர் ஆட் பண்ணிக்கிறது, பசங்களுக்கு அந்த இனிப்பு பற்ற மாட்டேங்குது, அதனால அதுவே கொடுத்துருவேன். ஸோ அவ்வளோதான். தோசை விஷயம் முடிஞ்சவொடனே பார்த்திங்கன்னா நமக்கு நைட்டோட சமையலுக்கு நான் வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிருவேன். இன்னியோட நைட்டோட சமையல் பார்த்திங்கன்னா chapati and vegetable kurma. Night பார்த்திங்கன்னா வெஜிடபிள் குருமா செய்கிறத மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணிக்கணும், ஏன்னா அதில் தேங்காய் இருக்குது. பட் எனிவே என்னால் வந்து ஃப்ரிட்ஜில் கேரட், பீன்ஸ், பட்டாணி, ஒரு உருளைக்கிழங்கு இருந்தது. ஸோ அதனால் இதை தவிர வேறு எதுவும் செய்ய தெரியல எனக்கு, அதனால் இதையே செஞ்சுட்டேன். என்னுடைய செய்முறை என்னன்றது பாருங்கள். ஆக்சுவலி இஞ்சி பூண்டை வந்து பேஸ்ட்டாக அரைச்சிக்கிங்க. இந்த பிளெண்டர் பற்றி நான் சொல்லியே ஆகணுங்க. ஆக்சுவலி இது வந்து அவ்வளோ பெரிய எஃபிஷியண்ட்டான பிளெண்டர் கிடையாது, ஆனால் உண்மையிலேயே சூப்பரான பிளெண்டர். இதை பார்த்தீங்கன்னா இதை வச்சு நீங்கள் ஒரு நிமிஷம் மேலே அரைக்க முடியாது. ஒரு நிமிஷம் மேலே அது உள்ள வச்சிங்கன்னா ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். ஆனால் இதை பக்குவமாக யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நாள் வச்சுக்கலாம். டச் வுட், இதை நான் இதை பற்றி பேசுகிறேன், ஆனால் இது எந்த அளவுக்கு எனக்கு லாங் லாஸ்டிங்காக வரப்போகுதுன்னு தெரியல. ஆனால் இது நல்ல பிளெண்டர் தான். ஏன்னா இது வந்த புதுசில் நான் வாங்கின அந்த புதுசில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிறைய குவான்டிட்டியெல்லாம் போட்டு அரைச்சிட்டு அது ஜப்புன்னு நின்றுலாம் போச்சு. அதனால் இது ஒரு 2 பேர் 4 பேர் இருக்கிற ஃபேமிலிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு தனி கொடுத்தன மிக்சி அப்படின்னு வச்சுக்கலாமே. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நான் ஏன் சிம்னியை காட்டிகிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியாது. சிம்னியோட விளையாடிட்டு இருக்கேன். ஆக்சுவலி ஒருத்தரோ 2 பேரோ யாரோ கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க, நீங்கள் என்ன சிம்னி யூஸ் பண்ணுறீங்கன்னு. இது ஃபேபர்து, ஃபேபர் சிம்னி, அந்த கை வச்சு இப்படி இப்படி ஆன் பண்ணுறது. அதுவுமே கிட்டத்தட்ட ஒரு 2.5 வருஷம் மேலே யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வீடு வாங்கின புதுசில் வாங்கினது இது, no problem at all. So என்னுடைய குருமா பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு குறை குறைன்னு அரைச்சிட்டு கரம் மசாலா போட்டு எண்ணெய் போட்டு தக்காளியோட கொஞ்சமாக புதினா போட்டு இது பண்ணிவிட்டு குறை குறைன்னு அரைச்சிட்டு காய்கறிலாம் போட்டு தேங்காவோட சோம்பு, தனியா, கொஞ்சமாக முந்திரி, இல்லைனா உடச்சக்கடலை, what ever nuts என்ன போடுறீங்களோ அது போட்டு கொஞ்சம் திக்னஸாக இருக்கும். அது போட்டுட்டு அரைச்சி ஊற்றிட்டு குருமா அண்ட் சப்பாத்தி ரெடி. என்னதான் இது நம்ம செஞ்சு வச்சுருந்தாலும் நம்ம வீட்டுக்காரங்க அங்கேருந்து வருவாங்க ஆஃபீஸ்லேருந்து, என்னமோ வீட்டில் சோறே கிடைக்காத மாதிரி, பசங்களும் என்னமோ நம்ம செய்கிறதெல்லாம் சோறே இல்லாத மாதிரியும், அந்த வெளி தீனி மேலே என்ன ஒரு ஆர்வம், நல்லா கூட இல்லை. அது பானிபூரி, அதுக்கு ஒரு உருளைக்கிழங்கு, அந்த செய்கிறத எத்தனை ஃபார்வர்ட் மெசேஜ் வந்தாலும் இவங்கெல்லாம் திருந்தவே மாட்டாங்க. எடுத்துகிட்டு வர பாருங்க நம்ம கவரில். சூப்பு. எனக்கு உடம்பு சரியாத ஒரு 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 வாரத்துக்கு முன்னாடி, ஒரு வாரமாக 2 வாரம் முன்னாடி சளி பிடிச்சிருந்தது. அப்போ சூப்பு கேட்டேன், அந்த சூப்பு இப்போ வருது. என்னத்தை சொல்கிறது இந்த மனுஷன், நீ தானே கேட்ட அப்படின்றது. ஓகே, அந்த மீதி இருக்கிற 2 கிண்ணத்தில் என்ன பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சன்னா, அந்த சுண்டலில் சுண்டல், இன்னொன்றுல வந்து காளான்.
சப்பாத்தி குருமா நல்லா இருக்கா இல்லை இது நல்லா இருக்கா? இந்த மனுஷன் நைட்டு சாப்பிடவே இல்லை, இதையே சாப்பிட்டு வயிற்றை ஃபில் பண்ணிக்கிட்டாரு. பசங்களும் பார்த்தீங்கன்னா ஐயோ ஃபுல்லாக பாருங்க, எடுத்து என்னோட பிளேட்டை காட்டுறேன் பாருங்கள், வச்சது வச்சபடி அப்படியே இருக்குது. என்னத்த சொல்கிறது, இதெல்லாம் பார்க்கும்போது இவங்களுக்கெல்லாம் சமைக்கணுமா அப்படின்னு தோணுது. எனக்கு வேற ஊற்றி வைக்கிறாராம் அது கிண்ணத்தில் போட்டு சாப்பிடுன்னு. நான் என்னால் சாப்பிடவே முடியல. நான் நல்லா இருந்தது வேற குருமா, நான் கிட்டத்தட்ட ஒரு 3-3.5 சப்பாத்திக்கு மேலே சாப்பிட்டுட்டேன். எனக்கு சுத்தமாக வயிற்றுல இடம் கிடையாது. அதனாலேயே பார்த்தீங்கன்னா நைட்டு டின்னர் முக்கியமாக நான் சப்பாத்தி என்றைக்கு செய்கிறேனோ அன்றைக்கி ஃபோன் பண்ணி கேட்டுப்பேன். ஏன்னா அது சப்பாத்தி செய்கிறதுன்றது தோசை சுடுற மாதிரி ஈஸி கிடையாது, அது கஷ்டம். அதை மாவை பிசையணும், சைட் டிஷ் செய்யணும், அதை தரட்டணும், அதை சுடணும், அதை சூடாக எடுத்து ஹாட் பேக்கில் எடுத்து வைக்கணும். இது ரொம்ப டிஃபிகல்ட்டான ப்ராசஸ் செய்யும்போது தான் இது சப்போஸ் இதை வாங்கிட்டு வரேன்னு என்கிட்ட முன்கூட்டியே சொல்லியிருந்தா நான் அதை செஞ்சிருக்கவே மாட்டேன். நான் ஒன்றும் பண்ணல, அப்படியே பேக் பண்ணி அடுத்த நாள் காலைல டிஃபனாக வச்சுட்டேன். நம்ம வந்து நான் புதுசு புதுசாலாம் சமைக்க முடியாது. ஸோ இதுதான் என்னோடய டெய்லி விலாகு. இதே மாதிரி பல டெய்லி விலாகுகள் உங்களுக்கு என்ன விலாக் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிப்போம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.